பேரே வித்தியாசமா இருக்கு.
அவர் பேர் கிம் ஜாங். அவர் பேரு, அவர் உனக்கு தெரியாத வச்சுக்க.
அது என்னமோ இவனுக்கு தான் வருது இதெல்லாம்.
அந்த அதிபர் என்ன பண்ணிட்டாரு, நான் போன உடனே எனக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டாரு. திமிங்கல புட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு கேட்டார். இல்லை அதிபர் ஐயா, நான் சாப்பிட்டதில்ல அப்படின்ட்டேன். திமிங்கலம், திமிங்கலத்தில் புட்டு செஞ்சார். இப்போ நீங்களாம் சொரா புட்டு தானே சாப்பிட்ருப்பீங்க, நான் திமிங்கல புட்டு சாப்பிட்டேன்னு பார்த்துக்க.
ஆஹா.
யகபா ஓ
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
யகமா சீ ஆஹா
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
யா ஹமஸ்கலா ngா தாஹோ ngama amala ஆ.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ngama amala ஆ.
இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல, அனில் குண்டே, புரிஞ்சுதா?
என்னடா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க?
அசிங்க அசிங்கமாயா? யோ, இது வடகொரியா பாஷையா, கொரியன் பாஷையா? இது கொரியன் பாஷை அது.
ஒருத்தங்கிட்ட போன்ல இப்படிதான் பேசுவாங்களா? என்ன பாசியோ?
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
எப்பா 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 எப்பா, எத்தனை ஃபோனு, எத்தனை ஒரு பஞ்சாயத்து, எல்லாத்தையும் நான் தான் வந்து முடிக்கணுமா? ஐயோ, ஏன் கேட்குறீங்க? அதாவது வாழ்க்கையில ரெண்டு விஷயம் மட்டும் மொத்தம் பறந்துடவே கூடாது. ஒன்று நல்லா அச வசதியாகவும் அழகாகவும், இன்னொன்று தைரியமா வீரமா.
ஏன் என்ன வந்தது வராம
இது எல்லாமே எனக்கு கிடைக்குதா இருக்கா?
உங்களுக்கு
போற வரவெல்லாம் கூப்பிடுறான் பஞ்சாயத்துக்கு. என்ன
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
ஏன் என்னாச்சு?
இந்த நார்த் கொரியா பிரசிடென்ட் இருக்கார்ல, கிம் ஜாங் உன்.
என்ன
ஆ
கிம் ஜாங் என்னடா சொல்ற?
அட ஏன் கேட்குற, ஒரு டைமு நார்த் கொரியா வரைக்கும் போயிட்டேன்.
ம்,
அந்த நேரத்தில் அந்த பக்கம் அந்த இராணுவ படை வீரர்கள்லாம் வந்து வரிசையாக வந்துட்டு இருந்தாங்க. என்ன பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு போயிட்டு அந்த வடகொரியா அதிபர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. யார் அந்த கிம் ஜாங் உன் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ரவி வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காப்புலன்னா அவரு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு இம்மிடியட்டாக அவர் நம்ம வீட்டு கூட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
பேரே வித்தியாசமா இருக்கு.
அவர் பேர் கிம் ஜாங். அவர் பேர், அவர் உனக்கு தெரியாத வச்சுக்க.
அது என்னமோ இவனுக்கு தான் வருது இதெல்லாம்.
அந்த அதிபர் என்ன பண்ணிட்டாரு, நான் போன உடனே எனக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டாரு. திமிங்கல புட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு கேட்டார். இல்லை அதிபர் ஐயா, நான் சாப்பிட்டதில்ல அப்படின்ட்டேன். திமிங்கலம், திமிங்கலத்தில் புட்டு செஞ்சார். இப்போ நீங்களாம் சொரா புட்டு தானே சாப்பிட்ருப்பீங்க, நான் திமிங்கல புட்டு சாப்பிட்டேன்னு பார்த்துக்க.
ஆஹா.
திமிங்கல புட்டு செஞ்சு திமிங்கல குழம்பு வச்சு அது ஊத்தாப்பம் செஞ்சு அந்த ஊத்தாப்பத்துக்குள்ள அந்த குழம்பு இருக்கு. புட்டுற ஊத்தாப்பத்தை போடுற உள்ள திமிங்கலம் தலை இருக்கு, திமிங்கலத்தோட தலை ஊத்தாப்பத்து.
எப்படி அந்த ஆப்பத்துக்குள்ள இருக்கு.
ஆமா, ஊத்தாப்பத்துக்குள்ள தலை இருக்கு, திமிங்கல தலை.
ம் அது திமிங்கலம் இவ்வளோதான் இருக்கு.
என்னது
தலை.
நீ வேணா கேட்டுட்டு அவன் பேசுறத, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சும்மா இருங்க அத்தை, பாருங்க அவர் தான் கூப்பிடுறாரு, அவர் தான் கூப்பிடுறாரு. ஒரே நிமிஷம்.
ஐயோ அழகா, இது என்னடா மொழி?
ஆஹா
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
எல்லாம் தாஹோ ngama amala ஆ.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ngama amala ஆ.
இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல, அனில் குண்டே, புரிஞ்சுதா?
யாக்கோ அவன் தான்.
என்னடா அசிங்கமா பேசிட்டு இருக்க?
அசிங்க அசிங்கமாயா? யோ, இது வடகொரியா பாஷையா கொரியன் பாஷையா? இது கொரியன் பாஷை அது.
போன்ல இப்படி தான் பேசுவாங்களா? என்ன பாஷையோ?
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
சும்மா நீ வேற போன்ல எல்லாம் பேசலாம், இப்படிதான் பேசுவோம்.
எப்படி கார் துப்பி கார் துப்பி பேச
காரி துப்புறதா? சும்மா இருங்க நீங்க வேற கேளுங்க. திமிங்கல புட்டு அப்புறம் இந்த ஊத்தாப்பத்துல திமிங்கல தலை வச்சு குழம்பு ஊத்தி கொடுக்குறாங்க. அவர் சொல்லிட்டாரு, நீங்க இங்கதான் இருந்தாகணும்.
நல்லா இருக்க.
நீங்க எங்களுடைய ராணுவ படைக்கு நீங்க ஒரு தளபதியா வரணும். நீங்க கேளு.
வேற என்ன சொன்னாரு?
உடனே என்ன பண்ணிட்டாரு, இங்க நீங்க ஏகே ஃபார்ட்டி செவன் தானே பார்த்திருப்பீங்க, A K forty seven A K sixty செவன்லாம் இருக்குல்ல, அங்கே ஏகே நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம். ம்
ஏகே ஃபார்ட்டி செவன் கேள்விப்பட்டிருக்கேன். பி கே ஃபார்ட்டி செவன் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு துப்பாக்கி வந்திருக்கா?
அதை தயார் பண்றது எங்க பாஸ் தான் ஐயா.
இந்த மாதிரி காண்டாமிருகம்லாம் போட்டு தர்றதுக்கு
அவர் என்ன பண்ணிட்டாரு, சுடணும்னு சொல்லிட்டாரு. என்ன கூட்டு போயிட்டாரு, சுடுற இடத்துக்கே கூட்டு போயிட்டாரு. அவர் சொல்லிட்டாரு, நெஞ்சில சுட்டா பத்து பாயிண்ட். நான் கொஞ்சம் குனிஞ்சி குனிஞ்சி சுட்டேன்.
என்னடா பண்ண?
மைனர் குஞ்ச சுட்டுட்டேன்.
எங்கடா சுட்ட?
அதான் சொன்னேனே.
குனிஞ்சி சுட்டதுல அவர் என்ன பண்ணிட்டாரு, தம்பி நீங்க வந்து இப்ப நிதானத்துல இல்ல,
நீதான் இப்ப எங்களை வந்து நிதானம் இல்லாம பண்ணிட்டு இருக்க.
நீங்க வந்து நெஞ்சில சுட்டா பத்து பாயிண்ட். அவர் என்ன பண்றாரு, இப்படி திரும்பி இப்படி சுடுறாரு, இப்படி திரும்பி இப்படி சுடுறாரு, கபட்டை கொண்டு கத்தியை ஊத்தி இப்படி சுடுறாரு, துப்பாக்கியை கொடுத்து. அவர் பயங்கரமான ஆளா இருக்காரு.
இருந்துட்டு போட்டோம்.
நான் சொல்லிட்டேன், அண்ணே நமக்கு இந்த நைன் ஹண்ட்ரட் டென் தௌசண்ட்லாம் வேண்டாம், எங்க ஊர்லயே A K forty seven, A K sixty seven, A K ninety seven வரைக்கும் நாங்கள் சுட்டாச்சு அப்படின்ட்டாரு. மறுநாள் விருந்து, மறுநாள் விருந்து. நீ எறா எவ்வளவு சைஸ்ல பார்த்துருப்ப? எறா டிராகன் பிராணா அது பேரு.
நார்மலா இருக்கும்.
இவங்க சைஸ்ல இருக்கு. அந்த டிராகன் பிராணா அப்படியே கட் பண்றோம், உள்ள பார்த்தோன்னு வச்சுக்கோ மட்டன் பிரியாணி. அந்த டிராகன் பிரான்ல பேக் பண்ணிருக்காங்க அப்படியே. ஆமா அத்த, கடல் ஆமை, அந்த கடல் ஆமை ஓடு இருக்குல்ல, அந்த ஓட்டுல அந்த குழம்ப கொட்டி அதுல நல்ல இட்லியை பிசைஞ்சு வச்சு அதுக்கு மேல வச்சு எல்லாம் கொடுக்குறாங்க.
என்னென்னமோ சொல்றான் விஜய், இவனை பத்தி தெரியலன்னு வச்சுக்கியேன், நானே கூட நம்பி இருப்பேன்.
அண்ணா நான் சொல்லிட்டேன், நான் இப்படியே இருந்தேன்னா சட்னி சாம்பார் மறந்துடுவேன் நானு, இதுக்கு மேல முடியாதுன்ட்டு. அவருக்கு நான் சட்னி சாம்பார்னு சொன்ன உடனே அவருக்கு, ஏய் இங்க வாடி சொல்றது கேள்வி நம்புடி இதெல்லாம். திடீர்னு பார்த்தா எதிரி நாட்டுக்காரங்க சுத்தி போட்டாங்க. உடனே அவர் சொல்லிட்டாரு, கிம் ஜாங் ஹூன் சொல்லிட்டாரு, இவரை பத்திரமா பாத்துங்க, இவர் நம்ம நாட்டுடைய பிரதிநிதி, நம்ம வீட்டு நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு, இவர் இம்மிடியட்டா இவரை வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு உடனே எனக்கு நீர்மூழ்கி கப்பல் என்னை கொண்டு போய் உள்ள வச்சு உள்ள விட்டாங்க. நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
உன்கிட்ட இருந்து தான் எங்க ரெண்டு
உள்ள போயிட்டு
நீ பேச ஆரம்பத்துல கேட்டுட்டு இருக்காங்க பாத்தியா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கேட்டுன்னு தான் இருக்கு, கேட்டுன்னு தான் இருக்கு.
அத்தை நீங்க நம்பலையா?
இல்ல இல்ல கேக்குறேன் சொல்லு.
வா.
அப்ப நீ நம்பல?
ஆ நம்புற மாதிரி நடிக்க.
கேளு, நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள போயிட்டேன்.
ம்
உள்ள போனா தடபுடலா விருந்து. உள்ள நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள ஒரு பெரிய ஹோட்டலே இருக்கு.
விருந்து அங்க என்ன பாரு,
நம்ம ஊர் முனியாண்டி விலாஸ் மாதிரி.
டேய், மத்தியான சாப்பாடுக்கு என்ன பண்றது சொல்லுடா. அதை விட்டுட்டு போயிட்ட.
யாரு கேக்குற? அங்க உள்ள போனோம் நான் சொல்லிட்டேன், நமக்கு இனிமேல் வந்து வேணாம், நம்ம இங்க சாப்பிட்டா அதோ திமிங்கல அவங்க சொல்லிட்டாங்க, தம்பி நீ ஊருக்கு போறப்போ ஒரு தமிங்கல திமிங்கலத்தை நாங்க அடிச்சு பேக் பண்ணி தரோம், நீ ஊர்ல போய் கருவாடு போட்டு சாப்பிடுங்கன்ட்டாங்க. திமிங்கல கருவாடா ஏன் கேக்குற? அப்புறமா என்ன பண்றது,
இவன் பேசுறது இன்னுமாமா நம்புற நீ?
கிளம்பி
நான் நம்புற மாதிரி இருக்க உனக்கு?
அதான் உட்காந்து பொறுமையா கேட்டுட்டு இருக்கியே.
அவர் சொல்லிட்டாரு, தம்பி
அவன் கேட்டா கேட்கலனாலும் அவன் விட போறது கிடையாது.
அத்தை இப்ப நீங்க பேசுறது கேக்குறீங்களா கேட்க மாட்டீங்களா?
கேட்டுன்னு தான் இருக்கோம், சொல்லுங்க.
அவர் என்ன சொல்லிட்டாரு, திமிங்கலம் வந்து நீங்க பேக் பண்ணி தரேன், நீங்க நீர்மூழ்கி கப்பல்லையே அப்படியே இந்தியா போயிடுங்க, நேரா போய் உங்களை கொண்டு போய் பட்டணம் பக்கத்துல இறக்கி விடுவாங்க, நீங்க பட்டணம் பக்கத்துல பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போயிடுங்கன்ட்டாங்க. நீர்மூழ்கி கப்பல்லையே வந்தேனே பட்டணம் பக்கத்துக்கு.
ஆ கடல் வழியா வந்துட்டாரு.
ஆமா, கொண்டாந்து கடல் மார்க்கமா தான் அத்தை நீர்மூழ்கி கப்பல் அது.
கடல் ராஜால இவரு, ரவி ராஜா கிடையாது.
வர்றப்போ வந்து ஃபுல்லா snacks, samosa, bun, butter jam எல்லாம் கொடுத்தாங்க. அது ஏன் கேக்குறீங்க?
போடா போடா. டேய்
நான் ஒண்ணும் கேட்கல. அந்த மாஸ்டர் கிட்ட, மாஸ்டர் டீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடுங்கன்ட்டேன். நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள டீ கடை இருக்கு. டீ கடை ஸ்ட்ராங்னா அவரு சக்கரை இருக்கா, சக்கரை போட்டுமா இல்ல கொஞ்சமா போட்டுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், எனக்கு சக்கரை இதெல்லாம் கடத்த சொன்ன
நான் தான் சிரிச்சேன்.
ஒரே சிரிப்புங்க.
அம்மா சிரிமா, சிரிக்கணும் இப்ப. சிரி சிரின்னு போடா.
அமைதியா இருந்துரு.
உனக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா எங்களுக்கு வேலை வெட்டினா உட்காந்து பேசிட்டு இருக்கியா?
இல்ல எப்படி அங்க இருந்து கடல் வழியா வந்தானா?
அதாண்டி நீங்க நம்ப மாட்டீங்க.
அதான் கடல் ராஜாவாயிட்டான் இப்போ.
சிரிச்சிருப்பாங்க.
ஐயையோ, நீங்க நம்ப மாட்டீங்களா?
ரவிராஜா கிடையாது, இனிமே கடல் ராஜா.
நீங்க கேளு, நீர்மூழ்கி கப்பல்ல வர ஜப்பான் தாண்டோம், ஒரு பெரிய படையை எங்களை மடக்கிடுச்சு.
கூப்பிடு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
டேய்
ம்
உடனே அங்கிருந்து கிம் ஜாங் உன் சொல்லிட்டாரு அவரு, அவரை பத்திரமா அவருடைய ஊ ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறது நம்ம பொறுப்பு, நீ என்ன பண்ணு, உடனே நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து அவரை வந்து காப்பாத்தி உள்ளே வந்து போட் இருக்கு, சிப்பு, பெரிய சிப்பு.
ம்
இப்ப எதுக்கு நீ இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுற எங்க கிட்ட? நீ
அதான் தெரியும்.
அத்தைக்கு தெரியுமாடி நான் யாருன்ட்டு?
நீ யாருன்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும். நீ சொல்லிதான் தெரியணும்னு இல்ல.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
நீ ஒரு மங்குஸ் மண்டையன்.
போடி பைத்தியம்.
பைத்தியம் இவனா பைத்தியாவா?
அத்தை அவ விடுங்க அத்தை, அவ கிடக்குற, அவ பொறாமல பேசிட்டு இருக்கா, நீங்க கேளுங்க அத்தை என்கிட்ட.
சொல்லு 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 சொல்லுங்க.
ஒழுங்கா தப்பிச்சு வந்துரு.
நீ போம்மா, நீ போ, நீ போ, நான் பேசிட்டு வரேன் அத்தை கிட்ட, போ போ. இப்படிதான் அத்தை. அப்புறம் என்ன பண்ணது, நேராக கொண்டாந்து பட்டினம் பக்கத்துல இறக்கி விட்டாங்க. நீர்மூழ்கி கப்பல்லே வந்துட்டேன் நான். வந்த உடனே இங்க நம்ம இந்த இருக்குல்ல ராணுவ படை இருக்குல்ல,
தண்ணி குடி, பாவம் ரொம்ப டயர்டா இருக்க பேசி பேசி.
பட்டினப்பாக்கத்துல கடற்கரை இருக்கா?
உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற ஏமலையும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா?
இருக்கே. கொண்டாந்து இறக்கி விட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன், அந்த திமிங்கல கருவாடை கொண்டாந்து அங்கேயே வெயில்ல காய வச்சுட்டு நேரா இந்த நம்ம ஊர் நம்ம உடனே ராணுவ படையெல்லாம் வந்துச்சு.
ம்
என்ன தலைவர் நீங்க வந்து இங்க கருவாடை காய வைக்கிறீங்க? உடனே ராணுவ படை வந்து என்னை இங்க பத்திரமா கூட்டின்னு வந்து பஸ் ஏற்றி விட்டாங்க அவங்க.
இவன் அவ்வளவு பெரிய ஆளு, ராணுவ படை வந்து இவனை பத்திரமா பஸ் ஏத்தி விட்டாங்களாம். அது பஸ்.
ம்
இது எங்களை கேட்க சொல்ற.
அப்ப நீ நம்பல,
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
அப்ப நீ நம்பல.
நம்புறான், நம்பிதான் இருக்கேன். வேற என்ன பண்றது? நீ என்ன சொன்னாலும்.
இப்ப நான் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்க்கு போன் பண்ணி தரேன், பேசுறியா? ஆனா உனக்கு சைனீஸ் பாஷை, வடகொரியா கொரியன் பாஷை தெரியாதுல்ல உனக்கு?
ஓ சார்,
உங்களுக்கு தெரியுமா அத்தை கொரியன் பாஷை?
எனக்கு எந்த பாஷையும் தெரியாதுப்பா, என்னை விட்டுருப்பா.
அப்ப நீங்க சைனீஸ் பாஷை பேசுறீங்களா?
சைனீஸ் கிடையாது, கொரியா, கொரியன் பாஷை.
அதான் தூ தூ தூரம் துப்பின்னு பேசுறேன்.
சரி பேசுங்க. துப்புடி பேசுன அதுவா?
ஆ அதான்.
அத்தை அப்படி இல்லை அத்தை, நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க.
ம்
இது பாருங்க, நீங்க நம்பணும், இதெல்லாம் நீங்க நம்பணும்.
ம் நம்புறேன் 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 நம்புறேன்.
நான் அந்த அதிபரோட இருந்ததை நம்ப நீங்க நம்பிடணும். ஆமா,
ம்
நம்மள மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்திட்டு இருப்பாங்க.
பீரங்கி அத்தை அவர் சொல்லிட்டாரு, பேசாம பண்ணுங்க தம்பி, நீங்க போற போற என்னுடைய பீரங்கி ஒண்ணு சும்மா தான் கிடக்கு, நீங்க எடுத்துன்னு போங்க,
ஏன்னா உருட்டு அப்படி.
ம்
எடுத்துன்னு போய் நீங்க அங்க விளையாடிக்கிங்க, பசங்க கொடுத்து.
அது எங்கே வச்சுட்டு வந்தீங்க?
அது நீர்மூழ்கி கப்பலை தப்பிச்சுல வந்தேன் நானு, எதிர்நாட்டு படை என்ன சுட வந்துட்டான்ல, உடனே நீர்மூழ்கி கப்பலை ஏத்தி விட்டாரு என்ன அவரு.
அது
ஒழுங்கா எழுந்து ஓடு. ஏந்திரா மேல. நீ இவன் என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுன்னு உட்காந்துன்னு இருக்கணுமா? நீ மணிக்கணக்கா பேசுவ, நாங்க அப்படியே ஒண்ணுமே இல்லாம மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும். எப்படா முடியுது உனக்கு இப்படி நூல் விடுறதுக்கு? ஆ, வாயில வரத்தெல்லாம் அடிச்சு விடுற. உனக்கு மட்டும் தான் அடிச்சு விட தெரியுமா?
சரி போ, சரி விடு.
நாங்க பேச மாட்டோமா?
சரி நான்
மா நீ பேசுமா, நம்மளோட பந்தா என்னன்னு காட்டுமா. நீ ஒழுங்கா போடா வெளியே, போயிடுறா, ஒழுங்கா ஓடுறு.
போனா போடி, பொறாம்பூச்சவள போ.
நான் அடிபட்டதுன்னு சொல்றேன் என் கையில நீ.
ஆமா வந்துட்டா.